உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
நான் வந்து ஆன்மாவால பாதிக்கப்பட்டிருக்கேன் அப்படின்னா அதை நான் எப்படி தெரிஞ்சுக்கிறது? என்ன மாதிரியான எளிய பரிகாரங்கள் செஞ்சா அதுல இருந்து மீண்டு வர முடியும் சார்?
நல்ல சக்தின்னு ஒன்று இருந்ததுன்னா கெட்ட சக்தின்னு ஒன்று இருக்குது. இதில் நீங்கள் பேயின்னு அதை வச்சுக்கலாம், இல்லை பிசாசுன்னு வச்சுக்கலாம், இல்லை ஆன்மான்னு வச்சுக்கலாம், ஆவின்னு வச்சுக்கலாம். ஆன்மாவை எரிக்கவோ புதைக்கவோ முடியாது. இறந்து போனவங்களுக்கு திதி கொடுக்குறீங்க, அவங்க உடம்புக்கா திதி கொடுக்குறோம்? கிடையாது. ஆன்மாக்கள் இருக்கா? சத்தியமாக இருக்குது. நீங்கள் புரிஞ்சுக்கணும். நல்ல ஆன்மாவாக இருக்கலாம், கெட்ட ஆன்மாவாக இருக்கலாம். ஸோ இதோட இன்ஃப்ளூயன்ஸ் நமக்கு எல்லாருக்குமே வருமா?
ஸோ இந்த மாதிரி ஆன்மாக்கெல்லாம் வெளியே அனுப்பணும் அப்படின்னா பெரிய பெரிய பூஜைகள் செஞ்சுதான் பண்ண முடியுமா
இப்படி தான் செய்யணும் அப்படி தான் செய்யணும்னு நம்ம சொல்லவே முடியாது, டிஃபைன் பண்ண முடியாது. ஏன்னா ஒரு விஷயத்தை வந்து இது வந்து தியரி கிடையாது.
சார்? இந்த ஒவ்வொரு ராசிக்கும் ஆன்மா ஏதாவது பிடிக்குமா சார்?
இந்த ராசி, இந்த லக்னம், இந்த நட்சத்திரம் அதெல்லாம் கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. யாருக்கு இதெல்லாம் பாதிப்பு கிடைக்கும்னா, சந்திர சூரியன் செவ்வாய் யார் ஜாதகத்தில் கெட்டு போச்சோ, அதே மாதிரி ஆன்மாவுக்குன்னு சில ஸ்தானங்கள் இருக்கு. அதுக்குள்ள ஸ்தான பலங்கள் அவங்களோட தசாநாதனுக்கு தகுந்த மாதிரி உள்ள பலங்களுக்குள்ள நேரங்கள் வரும்போது இந்த ஆன்மா ஆராய்ச்சிக்குள்ள ஈடுபடுவாங்க.
அது சித்தர்களை வழிபட ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு சூப்பர் பவர் கிடைச்சிருமா சார்?
இந்த சித்தரை கும்பிடுங்க நீங்கள் கோடீஸ்வரன் ஆயிடுவீங்க, இந்த சித்தரை கும்பிடுங்க அவர் லட்சக்கணக்கில் காசு கொடுப்பாருன்னு சொல்றதெல்லாம் ஹம்பக்.
சார், இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேத்துக்கு த ஆன்மாவால் பாதிக்கப்பட்டிருக்கும் அப்படிங்கிற விஷயமே நிறைய பேருக்கு தெரியாது. ஏன்னா இப்போ நிறைய பேர் அதெல்லாம் சொன்னால் ஒத்துக்கவும் மாட்டாங்க. அந்த சயின்டிஃபிக் காலத்தில் ஆன்மாலாம் இருக்கா, பேய் இருக்கா, பிசாசு இருக்கா, நம்மளே கேள்வி கேட்பாங்க. ஸோ ஒரு நபர் வந்து இப்போ நானேவே இருந்தாலும் நான் வந்து ஆன்மாவால் பாதிக்கப்பட்டிருக்கேன் அப்படின்னா அதை நான் எப்படி தெரிஞ்சுக்கிறது? ஒருவேளை அந்த மாதிரி ஆன்மாவால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு என்ன மாதிரியான எளிய பரிகாரங்கள் செஞ்சால் அதுல இருந்து மீண்டு வர முடியும் சார்?
அதாவது முதல்ல அன்பாக சொல்கிறேன். இப்போ மேடம் சொல்லும் போது சொன்னாங்க ஆன்மா அப்படின்னாங்க, பேய் இருக்கா பிசாசு இருக்கான்லாம் சொன்னாங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு பேசிக்காக ஒன்று புரிஞ்சுக்கணும் நண்பர்களே. நல்ல சக்தின்னு ஒன்று இருந்ததுன்னா கெட்ட சக்தின்னு ஒன்று இருக்குது. இதில் நீங்கள் பேயின்னு அதை வச்சுக்கலாம், இல்லை பிசாசுன்னு வச்சுக்கலாம், இல்லை ஆன்மான்னு வச்சுக்கலாம், ஆவின்னு வச்சுக்கலாம், எப்படி வேணால் நீங்கள் நேம் வச்சுக்கலாம். ஆனால் ஒரு விஷயம் ஆழமாக புரிஞ்சுக்கணும், ஆன்மாவை எரிக்கவோ புதைக்கவோ முடியாது. இப்போ நீங்கள் அமாவாசையில் திதி கொடுக்குறீங்க, இறந்து போனவங்களுக்கு திதி கொடுக்குறீங்க, அவங்க உடம்புக்கா திதி கொடுக்குறோம்? கிடையாது. ஆன்மாங்கிறது என்னமோ இன்றைக்கி புதுசாக இருக்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. அதெல்லாம் நம்மளா நினச்சிக்கிறோம், நம்ம சயின்ஸ் வளர்ந்துருது. எத்தனை பேர்லாம் சொல்ல விரும்பலைங்க. எவ்வளோ டாப் லெவலில் இருக்கக்கூடிய சயின்டிஸ்ட், டாப் லெவலில் இருக்கக்கூடிய டாக்டர்ஸ்லாம் என்னுடைய ஸ்டூடெண்ட்ஸ். இந்த ஆன்மா ஆராய்ச்சி பற்றி எங்கிட்ட எத்தனை பேர் படிச்சுட்டு இருக்காங்கன்னு தெரியும், சரிங்களா? அவங்க நேம் சொல்லி அவங்கள இது பண்ணுறது இல்லை, because they are understanding. இது எந்த அளவுக்கு இதில் ட்ரூத் இருக்குன்றதை தெரிஞ்சுக்கிறாங்க. அப்போ அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிவிட்டு சூப்பருங்க, கரெக்டு தான் அப்படின்ட்டு போகிறாங்க. இப்போது ஆன்மாக்கள் இருக்கா? சத்தியமாக இருக்குது. நீங்கள் புரிஞ்சுக்கணும். நல்ல ஆன்மாவாக இருக்கலாம், கெட்ட ஆன்மாவாக இருக்கலாம். ஸோ இதோட இன்ஃப்ளூயன்ஸ் நமக்கு எல்லாருக்குமே வருமா? இது இல்லவே இல்லைன்னு சொல்லக்கூடிய நபர்களில் நூற்றுக்கு தொண்ணூறு சதவீதம் பார்த்தீங்கன்னா ஜாதகத்தோட பலம் ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். நான் சொல்கிறத புரிஞ்சுக்கணும். அப்போ இந்த ஆன்மாக்கள்னால பாதிக்கப்படுறவங்களோட ஜாதகங்கள் பார்த்தீங்கன்னா ஆன்மாவை உணரக்கூடிய இன்ஸ்டிங்சுவல் பவரும் இந்த அமானுஷ சக்திகளை உணரக்கூடிய அமைப்புகள் எல்லாருக்கும் இருக்குமானா இருக்காது. இப்போ இதை டச் பண்ணணும்னாலே அதோட ஷட்பலங்கள் அந்த ஜாதகத்துல இருந்தா மட்டும்தான் வருமே ஒழிஞ்சு எல்லாருக்கும் புரியாது. அப்போ இந்த மாதிரி ஆன்மாவை உணர்ந்த உத்தமர்கள், ஆன்மாவை பற்றி ஆராய்ச்சி செய்யக்கூடியவர்கள்லாம் கா தாராளமாக கீழே கமெண்ட் பண்ணுங்க, அதெல்லாம் உண்மை. அப்போ இந்த ஆன்மாவுக்கு வந்து அது நல்ல ஆன்மாவா கெட்ட ஆன்மாவான்ற ஆராய்ச்சிக்குள்ளெல்லாம் போகாம, ஒருவேளை இதனால அது என்ன சொல்ல வருது, அது சில பேருக்கு கனவு ரூபத்துல சில விஷயங்களை சொல்லும், சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதோட ஆசைகளை சொல்லிட்டு போவோம். அது உங்களோட அப்பாவா இருக்கலாம், இல்லை அது உங்க பாட்டியா இருக்கலாம், இல்லை உங்க சித்தப்பாவா இருக்கலாம், இல்லை உங்க லவ்வரா இருக்கலாம், இல்லை உங்க இறந்து போன மனைவியா இருக்கலாம், இல்லை கணவனா இருக்கலாம். ஸோ ஏதோ ஒரு ரூபத்துல அது உங்களை வந்து சொல்ல வரும். நான் சொல்றது புரியுதுங்களா? அப்ப அது என்ன மெசேஜ் சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சில நேரங்கள்ல அது சொல்லக்கூடிய விஷயங்கள் நம்ம வாழ்க்கையிலே நடந்துரும். நான் சொல்றது புரியுதுங்களா? எத்தனையோ பேர் சொல்ல விரும்பல, சில ஹீரோஸ்க்கெல்லாம் இந்த ஆன்மா ஆராய்ச்சி கற்றுருக்காங்க. அவங்க சில ஆன்மாக்களோட இன்னைக்கும் வாழ்ந்துட்டு இருக்காங்க. டாப் லெவல் ஹீரோஸ் என்னோட கிளைண்ட்ஸ் அவங்களாம். சரியா? அது காரணம் என்னன்னா, அப்போ விஷயம் இல்லாமலாம் சில பேர்லாம் ஒத்துக்க மாட்டாங்க. நீங்கள் அதை புரிஞ்சுக்கணும். அப்போ அந்த ஆன்மாக்கள் உண்டா? சத்தியமாக உண்டா? ஆனால் அதை பேய் பிசாசுன்னு சொல்லிலாம் நான் அவங்கள கொச்சப்படுத்த விரும்பல ஆன்மாக்களை. அப்போ சில முடியாத ஆன்மாக்கள், முடியாத ஆன்மாக்கள்னா அவங்களுக்கு அந்த விதியே முடியாமல் இருக்கும். அவங்களுக்கு நீங்கள் என்னதான் பூஜை பண்ணாலும் சரி, என்னதான் இது பண்ணாலும் சரி, அவங்க போக மாட்டாங்க. பட் அந்த மாதிரி விஷயங்கள்ல இருக்கும்போது அவங்க ஏதோ ஆசைகளோடையே இருந்துக்கிட்டே இருப்பாங்க. அப்போ அதுக்கு சில பூஜைகள் இருக்கு, அதுக்கு சில பயிற்சிகள் இருக்கு, அவங்களுக்கு என்ன தேவைன்னு தெரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு உண்டான விஷயங்கள் இருக்கு. அப்போ சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா உடம்புல இறங்கி விளையாடுவாங்க. விளையாடுவாங்கன்னா அப்போ அவங்களுக்கு என்ன வேணா ஒரு இது இருக்கலாம். அப்போ அந்த டயத்துல இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த பாடி வந்து என்ன ஆகும்னா நல்லிஃபை பண்ணிட்டு அவங்க மீடியமா உள்ள இறங்கிடுவாங்க. ஸோ அந்த டயத்துல இவங்களுக்கு எப்படி இருப்பாங்கன்னா அவங்களோட ரியாக்டிவ் நேச்சரே மாறி போயிடும். நான் சொல்றது இது ஆராய்ச்சிக்குள்ள போனீங்கன்னா சொல்றது நான் சொல்றதெல்லாம் புரியும். அந்த க்ஷணம் அது வந்து ஒரு சில இடங்களுக்கே நீங்கள் போகிறதா இருக்கலாம். ஒரு சில ஏரியாக்கெல்லாம் போனீங்கன்னா அந்த ஆன்மாக்கள் இருக்கிறத நீங்கள் உணரலாம். திக்குன்னு தூக்கி போடும். அப்போ அந்த டயத்தில் பின்னாடி பார்த்தீங்கன்னா யாருமே இருக்க மாட்டாங்க. அப்போ அதெல்லாம் பொய்யா அப்படின்னா அதெல்லாம் உண்மைங்க. நான் சொல்கிறத புரிஞ்சுக்கோங்க. அதுக்காக நீங்கள் ஒன்று ஒரு டேப்லெட்டை போட்டு தூ தூக்கு மாத்திரையை போட்டு தூங்குறதுல விஷயம் இல்லை. இதை ஆராய்ச்சி செய்யறதுக்கு தில்லு இருக்கக்கூடிய சில அமைப்புகளும் ஜாதகத்தில் இருக்கிறவங்களால தான் அதை உணர முடியும். அப்போ இந்த மாதிரி விஷயங்கள்ல இருந்ததுன்னா ரொம்ப இந்த மாதிரி ஆன்மாக்கள் படுத்துது செய்யுதுன்னா நீங்கள் பித்ரு காரியங்கள் கரெக்டாக செய்கிறீங்களான்றதை பார்த்துக்கோங்க. அமாவாசை திதி கொடுக்கறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கரெக்டாக செய்கிறீங்களான்னு பார்த்துக்கோங்க. இல்லை இதனால மிகப்பெரிய பிரச்சனைகளுக்கு உள்ளாகிறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் எங்களை மாதிரி விஷயங்கள் தெரிஞ்சவங்கள்ட்ட நீங்கள் தொடர்பு கொள்ளுங்க. நீங்கள் என்னை தான் தொடர்பு கொள்ளணும்னு சொல்லிலாம் நான் அதை சிம்பிளிஃபை பண்ணலாம் நான் விரும்பலை.
உங்களுக்கு யாரை நம்புறீங்களோ இல்லை எங்களை தொடர்பு கொள்ளணும்னா கீழே இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி அதுக்கு திரும்ப அப்பாயின்மெண்ட்ஸ் எடுத்துக்கோங்க. அதுக்கு பர்மனன்ட் ரெமடிஸ் எடுத்துக்கலாம். சில நேரங்கள்ல என்ன ஆகும்னா அது உங்களுக்கு கம்யூனிகேட் பண்ண வரும், ஏதோ சொல்ல வரும், அது உங்களால் அதை புரிஞ்சுக்கிற தன்மை இல்லாமல் இருக்கும். ஸோ ஆன்மாக்களை கொச்சப்படுத்தக்கூடாது. ஏன்னா நம்ம கூட வாழ்ந்த பித்ருக்களாக இருக்கலாம், அவங்க நம்ம அப்பாவாக கூட இருக்கலாம், இல்லை நம்ம மூதாதையராக கூட இருக்கலாம். அவங்க நமக்கு ஏதோ ஒரு மீடியமாக வந்து சொல்லணும்னு கூட ஆசைப்பட்டு வரலாம். அதனால இந்த மாதிரி விஷயங்களை நம்ம தவறான வார்த்தைகளை பேசி அவங்கள துன்பப்படுத்துறத விட அந்த மாதிரி விஷயங்களை உணருங்க. அந்த மாதிரி விஷயங்களை உணர்ந்து அவங்க என்ன சொல்ல வராங்கன்னு கம்யூனிகேட் பண்ணி கரெக்டான பர்சன்ட்டை உங்களுக்கு போய் சேர்ந்துட்டீங்கன்னா ஆன்மாக்களை வைத்தே நிறைய விஷயங்களை சாதிக்கலாங்கிறது சத்தியமான உண்மை. அது மாதிரி உணர்ந்தவங்க உங்கள் பித்ருக்களை மனசுல நினைச்சோ, இறந்து போனவங்களை மனசுக்குள்ள நினைச்சோ, எத்தனையோ காரியங்கள் ஜெயிச்சவங்க கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி ஒரு அறியாமையில இருக்கிறவங்களுக்கு இது மூலமா ஒரு என்லைட்மெண்ட் கிடைச்சாலும் அதுவுமே சந்தோஷமே.
இப்ப நீங்க சொன்னது நல்ல ஆன்மா சார். சில துர ஆன்மாக்கள்லாம் இருக்கு. நம்மளே வந்துட்டு மீடியமா நீங்க சொன்ன மாதிரி உடம்புல இறங்கி நம்மளே தப்பான முடிவுகளை வந்து எடுக்க வைக்கக்கூடிய ஆன்மாக்கள் எல்லாமே கூட இருக்கு அப்படின்னு சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். தற்கொலை வரைக்கும் கொண்டு போற அளவுக்கு இருக்கு, பைத்தியம் பிடிக்க வைக்கிற ஆன்மாக்கள்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரி ஆன்மாக்கள்லாம் வெளியே அனுப்பணும் அப்படின்னா பெரிய பெரிய பூஜைகள் செஞ்சுதான் பண்ண முடியுமா? பக்கத்துல கோயிலுக்கெல்லாம் போய் அந்த மாதிரி எதுவும் எளிய பரிகாரங்கள் இல்லையா?
அதாவது சகோதரி, இந்த மாதிரி ஆன்மாக்கள் நீங்க சொன்னதெல்லாம் உண்மை, அதைத்தான் சொன்னேன்.
ம்.
ரொம்ப சீரியஸா இருந்ததுன்னு வச்சுக்கோங்க. இதுக்குன்னே ஸ்பெஷலைஸ்டு இது இருக்காங்க. இப்படி தான் செய்யணும் அப்படி தான் செய்யணும்னு நம்ம சொல்லவே முடியாது, டிஃபைன் பண்ண முடியாது. ஏன்னா ஒரு விஷயத்த வந்து இது வந்து தியரி கிடையாது.
ஓகே.
ஏன்னா ஒருத்தர ஒருத்தரோட பாதிப்பு ஒவ்வொரு மாதிரி இருக்கும்.
ம்.
அப்போ இந்த ஆன்மா ஆராய்ச்சியில் இருக்கிறவங்களுக்கு அதை பற்றி புரியும் இப்போ நம்ம சொல்றது. அப்போ அவங்களோட டிஃபைன் பண்ணி இவங்க ஆன்மாவோட எனர்ஜி இவ்வளோதான், இதுக்கு ஒரு சூட நேத்துனா போதும், கோயிலில் வந்தால் போதும். இதில் நிறைய பேர் நம்மலாம் என்ன நினச்சிக்கிறோம்னா ஆன்மாலாம் என்னமோ சாமிக்கு பயந்து ஓடி போயிடும், உடனே வேப்பிலை வச்சு அடிச்சா போயிடும் அப்படின்னு அப்படி சொல்ல மாட்டாங்க.
சினிமால அப்படித்தானே சார் காட்டுறாங்க.
நீங்கள் த தயவுசெய்து தவறாக புரிஞ்சுக்காதீங்க.
ம்.
அதாவது ஒவ்வொருத்தரும் அதை புரியறதுக்காக சில விஷயங்கள் சொல்லுவாங்களே ஒழிஞ்சு ஆன்மாக்களும் நம்மளோட வாழ்ந்தவங்க தான். நீங்கள் அதை புரிஞ்சுக்கோங்க. அதுவும் ஒரு ஜீவன் தான். பாவம் அந்த மாதிரி ஆன்மாக்கள்லாம் அதுகளுக்கு வந்து உடம்பு இல்லாமல் திரிஞ்சுக்கிட்டு இருக்கும், அவ்வளோதான். நீங்கள் சொல்றதை புரிஞ்சுக்கணும். அதுக்கு அந்த கூடு கிடைக்கும் போது அது ஏதாவது அது என்ன நினைக்குதோ அதை வச்சு அதை ஆக்டிவேட் பண்ணிக்கும். சில நேரங்களில் இது நாங்கள் அதுக்குள்ள கூடயே வாழ்ந்துகிட்டு இருக்கிறதுனால நமக்கு அது பயம் இல்லாமல் நம்ம பேசுகிறோம். ஆனால் இதில் என்ன ஃபேக்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி விஷயங்கள்ல ரொம்ப பெரிய பாதிப்பு இருக்குது அப்படின்னா அதுக்கு தான் நான் ஒரு வார்த்தை சொன்னேன். அது உங்களை ரொம்ப தொந்தரவு பண்ணுதுன்னா நீங்கள் யார் மேலே நம்பிக்கை இருக்கோ அவங்கள்ட்ட ஒரு கன்சல்டேஷன் எடுத்துக்கோங்க. இந்த ஆன்மா ஆராய்ச்சி சம்மந்தமான விஷயங்கள் பண்ணுங்க. இல்லை தாந்திரிக ரீதியாக சரி பண்ண முடியும்னா நாங்கள் ஆன்மாக்களோடைய சில விஷயங்கள்லாம் பண்ணி நாங்கள் நவுத்தியும் விடுவோம். ஸோ இந்த மாதிரி விஷயங்களை நம்பிக்கை இருந்தாலும் கீழே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. ஏன்னா இதை நம்ம டிஃபைன் பண்ண முடியாது. அவங்களோட தேவைகள் என்ன, சில பேருக்கு தேவைகள் வந்து பார்த்தீங்கன்னா பெருசு பெருசாக இருக்கும், அதுக்கு சில இதை ஆக்டிவேட் பண்ணும்.
ம்.
நான் சொன்னால் சில விஷயம்லாம் நம்ப மாட்டீங்க மேம். இந்த நிகழ்ச்சி முடிச்ச உடனே கூட நீங்கள் நெக்ஸ்ட் இன்டர்வியூ வரும்போது கண்டிப்பாக நீங்கள் பார்த்ததை நான் உங்களுக்கு நாங்கள் எடுத்து ஃபோட்டோகிராஃபி எடுத்ததை நான் உங்களுக்கு காட்டுறேன், நீங்களே பாருங்கள். அப்போ சில விஷயங்கள்லாம் அதெல்லாம் உண்மையான்னு கேட்டிங்கன்னா உண்மையே.
ம்.
அப்போது இது அது அந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு சில பேர் கண்ணுக்கு படும்.
ஓகே.
பண்ணும்போது அவங்களோட தேவைகளை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா அதுக்கப்புறம் அது தொந்தரவாக தெரியாது.
அது. ஆனால் ஆன்மாக்கள் வந்து கெட்டது செய்யாத, ஆனால் துர் ஆன்மாக்கள் உண்டு. அவங்கெல்லாம் நமக்கு தேவையில்லாத ஆள்களை விரட்டத்தான் வேணும்.
ஓகே சார், இந்த ஒவ்வொரு ராசிக்கும் ஆன்மா ஏதாவது பிடிக்குமா சார்? அதாவது ஒரு சில ராசிகளை மட்டும் ஒரு சில ஆன்மாக்கள் பிடிக்கும் அப்படின்னு மாதிரி சொல்லுவாங்கல்ல, அது நிஜமா அந்த மாதிரி எல்லாம்?
அதாவதுங்க இந்த ராசி இந்த லக்னம் இந்த நட்சத்திரம் அதெல்லாம் கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. யாருக்கு இதெல்லாம் பாதிப்பு கிடைக்கும்னா, சந்திர சூரியன் செவ்வாய் யார் ஜாதகத்தில் கெட்டு போச்சோ இவங்களால இந்த மாதிரி விஷயங்கள்ல ரொம்ப பாதி பேர் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டிக்குப்பாங்க. ஏன்னா அவங்கெல்லாம் வந்து டார்கெட்டட் பீப்புள், சரிங்களா? ஏன்னா அவங்களுக்கு எதை கண்டாலும் ஒரு வகையில் மனோ தத்துவ ரீதியாக வந்து பார்த்தீங்கன்னா மனோ கா மனோகாரகன் பாதிச்சிருந்தது அப்படின்னு சொல்லி சொன்னால் அவங்களுக்குலாம் எளிமையான முறையில் மாத்திரை மருந்து சாப்பிட்டே சரியாக போயிடுவாங்க. நான் சொல்கிறத புரிஞ்சுக்கணும். இது வந்து எதை கண்டாலும் பயம்னு ஒரு கேட்டகரியை நான் பேசிக்கிட்டு இருக்கேன். அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அப்படி நீங்கன்னா புஷ்ஷுனீங்கன்னா போதாம்பாங்க. இதெல்லாம் யாரு அப்படின்னா இவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு இந்த வாஸ்துன்ற பேரில் பயந்து போய் ஏமாந்து போய் மாற்ற குரூப் எல்லாமே சந்திர சூரியன் செவ்வாய் கெட்டு போனவங்களும் நாலாம் அதிபதி ஜாதகத்தில் கெட்டு போனவங்க தான் இந்த மாதிரி விஷயங்களுக்கு கண்ணாப்பின்னான்னு செலவு பண்ணுவாங்க. நான் சொல்றது புரிஞ்சுக்கணும். பட் ஆன்மா ஆராய்ச்சி ஆன்மா ஆராய்ச்சியில அந்த இது இருக்கணும்னா அதுக்குள்ள பாவங்களுக்குள்ள ஆராய்ச்சிக்குள்ள மறைமுக ஸ்தானங்களும் அதே மாதிரி ஆன்மாவுக்குன்னு சில ஸ்தானங்கள் இருக்கு. அப்படிங்கும்போது ஏன்னா இதுல எத்தனையோ ஜோசியரும் பார்ப்பாங்க, அதனால அதை ஈஸியாக நம்ம சொல்லி கொடுத்துடக்கூடாதுன்றதுனால நம்ம சொல்லலை, சரிங்களா? அதனால அதுக்குள்ள ஸ்தான பலங்கள் அவங்களோட தசாநாதனுக்கு தகுந்த மாதிரி உள்ள பலங்களுக்குள்ள நேரங்கள் வரும்போது இந்த ஆன்மா ஆராய்ச்சிக்குள்ள ஈடுபடுவாங்க. பட் இதெல்லாம் உண்மைதான் நண்பர்களே, அதுல எந்த ஒரு மாறுபட்ட கருத்தும் கிடையாது.
இப்போ வந்து சித்தர்கள் வழிபாடு அப்படிங்கிறது இப்போ ஓரளவு இளைஞர்கள் மத்தியில கொஞ்சம் அதிகமாயிட்டு தான் வருது. நிறைய பேர் சித்தர்களை நோக்கி தேட ஆரம்பிச்சிருக்காங்க, போக ஆரம்பிச்சிருக்காங்க. சித்தர்கள் அப்படின்ற அப்படின்னு சொன்னாலே அமானுஷ்யம் சம்பந்தப்பட்டவர்களா? அதாவது சித்தர்களை வழிபட ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு சூப்பர் பவர் கிடைச்சிருமா சார்?
சித்தர்களை வழிபட ஆரம்பிச்சிட்டோம்னா ஃபஸ்ட்டு பக்குவ நிலை கிடைக்கும். ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கணும். சில பேர்லாம் நான் சொல்கிறதெல்லாம் உண்மையான சித்தர்கள், பதினெட்டு சித்தர்களை பற்றி பேசுகிறேன். இந்த சித்தரை கும்பிடுங்க நீங்கள் கோடீஸ்வரன் ஆயிடுவீங்க, இந்த சித்தரை கும்பிடுங்க அவர் லட்சக்கணக்கில் காசு கொடுப்பாருன்னு சொல்கிறதெல்லாம் ஹம்பக். தயவு செஞ்சு புரிஞ்சுக்கணும். அப்படி அல்ல அன்பர்களே. சித்தர்கள்னால் ஃபஸ்ட்டு யார் அப்படின்னா, சித்தர்கள் வந்து நம்மளுடைய கர்மத்தை கரைப்பவர்கள். நம் செஞ்ச பாவம் கர்ம தோஷத்தை போக்குறதுக்கு சிறந்த வழிபாடுகள்னா சித்தர்கள். சித்தரை தேடி தேடிலாம் போக வேண்டாம், நீங்கள் புரிஞ்சுக்கணும். நான் சொல்கிறது உண்மைன்னா கீழே டைப் பண்ணுங்க. சித்தர்களை நீங்கள் உணர முடியும். அப்போ என்ன பண்ணணும்? சித்தர்களோட வே ஆஃப் இதே எப்படி இருக்கும்னா, அடுத்த வாழ்க்கை உதவி செய்கிறது. நீங்கள் ஏதோ ஒரு சித்தர் பிடிச்ச அந்த சித்தர்னே வச்சுக்கோங்க. அந்த சித்தரோட திருவுருவப்படத்தை கையில் வச்சுக்கோங்க. அப்போது இந்த சித்தர்கள் அப்படின்னு சொல்கிறவங்க அன்பர்களே, நம்மளோட கர்ம தோஷத்தை போக்குறவங்க தான் சித்தர்கள். அப்போது சித்தர்களை நீங்கள் உணரலாம். அப்போ ஒரு சித்தரோட திருவுருவப்படத்தையே நீங்கள் எடுத்து வைங்க. எடுத்து வச்சுட்டு, ஐயா என்னை வழிகாட்டு, என்னோட கர்ம தோஷங்கள் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு வியாழக்கிழமைகள்லையோ சனிக்கிழமைகள் உங்களுக்கு எந்த கிழமை உங்களுக்கு தோணுதோ அந்த கிழமையில நிறைய தர்மம் பண்ணுங்க. நிறைய தர்மம் பண்ணுங்கன்னா இதுக்காக கோடிக்கணக்கில் செலவு பண்ணுங்கன்னு சொல்லல. இப்போ உங்கள் கையில் பத்து ரூபா காசு இருக்கா, ஒரு ரூபாய்க்கு யாராவது வாங்கி கொடுங்க.
தர்மங்கிறது வந்து நீங்கள் லட்சக்கணக்கில் வசூல் பண்ணி தான் அடுத்தவங்களுக்கு தர்மம் பண்ணணும்னு அவசியம் இல்லையே. அப்படிங்கும்போது அப்போ முன் வைங்க. ஒரு நூறுரூவா காசு இருக்கா, ஒரு ஒரு பத்து பேருக்கு தண்ணி பாட்டில் வாங்கி கொடுக்கலாம். இல்லை ஒரு ஒரு ஆயிரம் ரூபா காசு வச்சுருக்கீங்களா, எல்லாருக்கும் ஒரு சாப்பாடு பொட்டலம் வாங்கி கொடுக்கலாம். வெறும் சாப்பாடு பொட்டலம் கொடுக்காதீங்க, கூட வந்து ஒரு தண்ணி பாட்டிலையும் சேர்த்து வாங்கி கொடுங்க. இந்த மாதிரி விஷயங்கள் செய்யுங்க. செய்யும் பொழுது யாராவது ஒரு ரூபத்தில் அந்த சித்தர்களே உங்கள்கிட்ட வந்து கண்ணில் வருவாங்க. நான் சொல்கிறது இதெல்லாம் நீங்கள் உணரலாம். அப்போ நீங்கள் பண்ணுங்க. அப்போ இதில் பண்ண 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 இதுக்காக நீங்கள் அந்த ஜீவ சமாதிக்கு தான் போய் கும்பிடணும்னு அவசியம் இல்லை. அது போகிறதுக்கான விஷயங்கள் அவருக்கு பிராப்தம், அவர் என்னை கொடுக்குறாரோ அங்கே போய்க்கலாம். பட் இருந்தாலும் அந்த ஜீவ சமாதியை போய் மிதிக்கணும்னு அவர் உங்களுக்கு உத்தரவு கொடுத்தாதான் நீங்கள் போக முடியும். சரியா? அது எல்லாராலையும் அந்த ஜீவ சமாதிக்கு தொடர்ந்துலாம் போக முடியுமானா போக முடியாது. அப்படி இருக்கும்போது அதனால நீங்க என்ன பண்ணுங்க, சித்தர்களை ஃபர்ஸ்ட் அவங்க கிட்ட பாசமா போகணும்னா நீங்க அடுத்தவங்களுக்கு செல்ஃப்லெஸ்ஸா செய்யணும். செல்ஃப்லெஸ்ஸா செய்யணும்னா சுயநலம் இல்லாமல் நீங்க செய்யணும். அப்ப நீங்க செய்யும் பொழுது சித்தர்கள் கிட்ட சித்தர்கள் உங்களை தேடி வர ஆரம்பிச்சிருவாங்க. அப்ப சூட்சமமா உங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. அவங்க வந்து மனிதர்கள் ரூபத்துல தான் வருவாங்கன்னு நினைக்காதீங்க, பறவைகளா வரலாம். ஏன்னா சித்தர்களுக்கு அழிவே கிடையாது. அப்படிங்கும்போது பறவைகள் ரூபத்துல வரலாம், ஒரு நாய்க்குட்டி ரூபத்துல வரலாம், ஒரு பூனை ரூபத்துல வரலாம், ஒரு வண்டு ரூபத்துல வரலாம், இல்ல ஒரு சமிக்கை ரூபத்துல யாரோ இப்ப நீங்களே பண்ணிக்கிட்டே இருப்பீங்க, சம்மந்தமே இல்லாம பாத்தீங்கன்னா உங்க காதுல வந்து ஏதாவது வந்து காதுல விழும், நல்லா இருப்பீங்க அப்படிங்கிற மாதிரி பாட்டுகள் வரலாம். இல்ல நீங்க பாக்குற இடங்கள்ல பாத்தீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி வசனங்கள் கண்ணில் படலாம். சரி, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சூட்சமமா உங்களை புரிய வைப்பாங்க. அப்போ இந்த தர்மங்களை நிறைய செஞ்சுக்கிட்டே வாங்க. சூப்பர் பவர் எப்போ கிடைக்குது ஒருத்தருக்கு? மேடம் கேட்டாங்க, சூப்பர் பவர் கிடைச்சிருமா அப்படின்னு கேட்டாங்க.
ம்.
சூப்பர் பவரா ஒருத்தர் எப்படி இருக்க முடியும்னு நினைக்கிறீங்க? ஃபர்ஸ்ட் நம்மளோட கர்ம தோஷங்கள் எப்போ நமக்கு போகுதோ, ஒரு விஷயம் அந்த காலை பிடிச்சி இழுக்கிறதுங்க. இப்போ நம்ம பத்து படி கிடு கிடு கிடுன்னு மேலே ஏறிக்கிட்டு இருக்கோம். ஏன்னா பத்து படி மேலே ஏறிட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னா ஒரு ஒரு விஷயம் காலை காலை பிடிச்சி இழுக்கிறது தான் நம்ம செஞ்ச பாவம். அப்போ நம்ம செஞ்ச பாவம் இருக்கிறதுனால தான் நம்ம இழுத்து இழுத்து ஓடிக்கிட்டே இருக்கோம். நான் சொல்றது புரியுதுங்களா? அந்த பாவத்தோட கர்ம வினைகள் குறைய குறைய தான் நம்ம இன்னும் ஃப்ரீயாக ஓடுவோம். ஃப்ரீயாக ஓடும் போது நம்மளோட action speaks more than our வேர்ட்ஸுங்கிற மாதிரி நம்ம செயல்பாடுகள் வேகமாயிரும், நிறைய விஷயங்கள் சாதிச்சிருவோம். அப்போ தான் நமக்கு இந்த சூப்பர் பவர் கொடுக்கும். அப்போ சித்தர்கள் சூப்பர் பவர் கொடுப்பாங்களா? ஃபர்ஸ்ட் கர்மதோஷத்தை அழிப்பார்கள். அதோட வேகத்தை தடுக்கக்கூடிய விஷயத்தை தடுக்கும் போது நிறைய நல்ல விஷயங்கள் உங்களுக்கு நடந்துரும். இதை தான் நீங்கள் ஆன் புரிஞ்சுக்கணும். அப்போ சித்தர்கள் அப்படின்னு சொன்னால் கோடி கோடியாக பணத்தை கொடுப்பாங்க, அதை கொடுப்பாங்க, இதை கொடுப்பாங்கன்னு சொல்லி அதை மாயை தோற்றத்தில் போகிறத விட சித்தர்களை நீங்கள் வழிபட வழிபட நாம் செய்த பிறவி பயன்கள்ல செய்த பாவங்கள்லாம் ஃபர்ஸ்ட் தீரும். இந்த ஜென்மத்துல நம்ம செஞ்ச தெரிஞ்சு தெரியாம செய்த பாவங்கள் தீரும். ஆனா இந்த மாதிரி விஷயங்கள் அவங்க வந்து உங்களை சோதிப்பாங்க. இவன் தன் தற்பெருமை அடிச்சுக்கிறானா இல்லை நம்மளை முன்னிறுத்துறானா அப்படின்னு பார்ப்பாங்க. அப்போ நீங்க யாராவது சாப்பிட்றவங்கலாம் ஏங்க இதெல்லாம் பண்றீங்க அப்படின்னா நீங்க என்ன சொல்லணும்? இல்லைங்க அகத்தீஸ்வரர் சொன்னாருங்க, என்ன கனவுல சொன்னாருங்க, இல்லை செய்யணும்னு ஆசைப்பட்டேன், அதனால அவரை முன் வச்சு செய்கிறேன், நீங்கள் நல்லா இருந்தீங்கன்னா வருங்காலத்தில் அவரை நினச்சி பண்ணுங்க, நீங்களும் நல்லா இருப்பீங்க அப்படின்னு சொல்லுங்க. நல்ல விஷயங்கள் பண்ணுங்க. அப்போ சூட்சம ரீதியாக அவங்க பார்ப்பாங்க. அப்போ அதோட வேகங்கள் உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தோஷங்கள் படிப்படியாக குறையும். குறையும் பொழுது நிறைய விஷயங்கள் ஆக்டிவேட் ஆகிடும். அவ்வளோதான்.
ம்.